ஹலோ எவ்ரிஒன், இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது வர்ற திங்கக்கிழமை அன்னைக்கு அமா சோமவாரம் அப்படின்ற நாள் வருது. அதாவது என்னைக்கெல்லாம் திங்கக்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து வருதோ அதுதான் அமா சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலான அமாவாசையை விட இந்த திங்கக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது வந்து நூறு மடங்கு பலன் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சந்திரன் அதிக வலிமையா இருக்கக்கூடிய திங்கக்கிழமையும் இந்த அமாவாசை நாளும் சேர்ந்து வர்றது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க அதிகாலையில எந்திரிச்சு நீங்க குளிச்சுட்டு உங்க வீட்டுக்கு பக்கத்துல அரச மரம் ஏதாவது இருந்தா அதை வந்து நீங்க வலம் வரணும். முடிஞ்சா ஒரு ஐம்பத்தி நாலு நூத்தி எட்டு அந்த முறையில நீங்க வலம் வர்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நான் இந்த வீடியோவோட எண்ட்ல வந்து அந்த அரச மரத்தை சுற்றும் போது சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகத்தையும் உங்களுக்கு டிஸ்பிளே பண்றேன். அதை நீங்க நோட் பண்ணிக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லிட்டு சுத்தி வர்றது இன்னும் சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. உங்களோட கோரிக்கைகள், நீண்ட நாள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு ஒரு நாளை நீங்கள் யூஸ் பண்ணி அதை செஞ்சுக்கிறதன் மூலமாக, இந்த சின்ன வழிபாடை செய்கிறதன் மூலமாக உங்களோட நீண்ட நாள் கோரிக்கைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப விரைவிலே நடக்க ஆரம்பிக்கும். தலைமுறை தலைமுறையாக சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். தாத்தா பாட்டிக்கு இருந்தது, அம்மா அப்பாவுக்கு இருந்தது, எங்கள் ஃபேமிலிக்கும் இதெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரியான தொடர்ந்து பிரச்சனைகள் அப்படின்னு இருக்கிறவங்க, குல குலம் குலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் அது மாதிரி ஏதாவது இருந்தாலுமே இந்த ஒரு நாளை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுக்கு மனதுக்கு பிரீத்தியான இந்த வழிபாடுகளை செய்யறது மூலமா, முழுமையான அர்ப்பணிப்போட செய்யறதன் மூலமா அந்த விஷயங்களுக்குலாம் உங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த வழிபாடோட மட்டும் இல்லாம நீங்க ஏதாவது உணவுப் பொருள் தானமாகவும் கொடுக்கலாம், அன்னதானம் கொடுக்கறது, முக்கியமா நீர் மற்றவங்களுக்கு தானமா கொடுங்க. அதே மாதிரி பால் அப்படிங்கிறதும் வந்து முக்கியமான ஒரு பொருளா இன்னைக்கு சொல்லப்படுது. திங்கட்கிழமை அன்னைக்கு செய்யக்கூடிய இந்த பால் தானம் அப்படிங்கிறது வந்து பெருமளவு உங்களுக்கு நன்மைகளை அள்ளி தரக்கூடிய நாளா அமையுது. ஸோ இந்த விஷயங்களை நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறதும் வந்து அன்னைக்கு ஈவினிங் வந்து நீங்க செஞ்சீங்க அப்படின்னா பரிபூர்ணமான இந்த அமாவாசை நாளுக்கான பலன்களை நீங்க எடுத்துக்க முடியும். இந்த விஷயங்களை நீங்க நோட் பண்ணிட்டு தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த நாளை வந்து நீங்க குறிச்சு வச்சுக்கிட்டு வருகிற மண்டே அன்னைக்கு வந்து இந்த விஷயங்களை நீங்க செய்யறப்ப மேல் சொன்ன எல்லா விதமான பிதிர் சாபம் சம்பந்தமான உங்களுக்கு குலம் வழியா வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகள் இருந்தும் இம்மீடியட்டான ஒரு சொல்யூஷனை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த வருடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரக்கூடிய ஒரே ஒரு சோம அமா சோமவாரம் அப்படிங்கிறதுன்னு பாத்தீங்கன்னா இது ஒன்னே ஒன்று தான். சில வர் சில வருடங்கள்ல வந்து ரெண்டு கூட வரும். ஆனா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து இந்த ஒரு நாள் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த நாளை நீங்க முழுமையா யூஸ் பண்ணிக்கோங்க. அதிகமான பலன்களை நீங்க எடுத்துக்கலாம். Thank you.